வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சில மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை, அலறியோடும் மக்கள். குறை கூற நேரமில்லை, நெருக்கடிக்கு தீர்வு காண வேண்டும், செல்வம் அடைக்கலநாதன்.
இன்றைக்கு அவருடைய அவர் அவருடைய செயல்பாடுகள் தூக்கம் இல்லாமல் செயல்படுகின்ற ஒரு தலைவர் இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்கிற அந்த பெருமையாக நான் இருக்கிறேன்.
அவிசாவளையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம். சீரற்ற வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி ஒன்பதாக உயர்வு. போட்டோ எடுத்து நிவாரணம், அரசியல்வாதியை அடித்து விரட்டிய மக்கள், உதவிக்கு சென்ற இளைஞர்களுடன் முரண்பட்ட எதிர்க்கட்சியினர். உலங்கு வானூர்தி பற்றாக்குறைக்கு மத்தியிலும் ஓய்வில்லா உழைப்பு. பேரிடருக்கு மத்தியில் மாணவி மற்றும் தாதியின் நெகிழ்ச்சியான செயல். இஷாரா செவ்வந்தி பின்னணியில் தொடரும் விசாரணைகள், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அனுரவுடன் நெருங்கி பழகும் முக்கியஸ்தர்கள் கூறிய யாரும் அறியா முக்கிய தகவல். நாட்டின் பல பகுதிகளுக்கு மூன்றாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் மாலை நான்கு மணி நிலவரப்படி நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது. மேலும் முன்னூற்றி ஐம்பது பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்தோடு ஐம்பத்தி ஓராயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி ஒன்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு பேர் நாடு முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அவிசாவளை கொஸ்கம பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள கடுமையான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றார். அது மட்டுமன்றி பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுப்பதற்கான ஜனாதிபதி வெளிநாடுகளில் உதவிகளையும் நாடி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதேவேளை இந்த இக்கட்டான காலத்திலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் விமர்சித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரவுடன் நெருங்கி பழகும் முக்கியஸ்தர்கள் யாரும் அறியா முக்கிய தகவலை வெளியிட்டதாக கொழும்பு பல்கலைக்கழக பொருளியல் துறை பேராசிரியர் கோ அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். இரவு பகல் பாராது நாட்டு மக்கள் தரப்பில் சிந்தித்து முழுமூச்சாக செயற்பட்ட ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை குறை சொல்வதற்கு இது நேரமில்லை என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிக்கின்றார். குறை கூறுவதை நிறுத்திவிட்டு இந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு தேவையான யோசனைகளை முன்வைக்குமாறு எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வெறுமனே நாங்கள் எதிர்கட்சியிலே இருந்து குறை சொல்வதிலே அர்த்தம் இல்லை. இந்த நேரத்திலே நாங்கள் சேர்ந்து செயல்பட வேண்டும். உண்மையிலே நான் ஜனாதிபதியை நான் மதிக்கிறேன். இன்றைக்கு அவருடைய அவர் அவருடைய செயல்பாடுகள் தூக்கம் இல்லாமல் செயல்படுகின்ற ஒரு தலைவர் இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்கிற அந்த பெருமையாக நான் இருக்கிறேன். இது நான் வெறும் எங்களுடைய மக்களை காப்பாற்றுவதற்கான செயல்பாட்டிலே இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் இருப்பதற்காக நான் அவரை வாழ்த்துகிறேன்.
Honorable member, please wind up.
ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இரவு பகலாக இந்த அனர்த்தத்தை சந்திக்கின்ற நிலையிலே அதை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே ஜனாதிபதி அவர்கள் முழு மூச்சாக, நான் நினைக்கின்றேன், தூங்காமல் எங்களுடைய நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு ஜனாதிபதியும் இந்த அரசாங்கத்திற்கும் உண்மையிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இலங்கையில் ஏற்பட்ட பேரனர்த்தத்தை அடுத்து சமூக வலைதளங்களில் வெளியான புகைப்படங்கள் குறித்து அதிகம் பேசப்பட்டு வருகிறது. நாடளாவிய ரீதியில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள வீடுகள் உடைந்ததுடன் பலரின் உடைமைகளும் இல்லாமல் போயுள்ளன. இந்த நிலையில் பாடசாலை மாணவி ஒருவரின் செயற்பாடு குறித்து சமூக வலைதளங்களில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. மழை வெள்ளத்தினால் நனைந்து போன தனது பாடசாலை புத்தகங்களை வெயிலில் காய வைத்து கற்றல் நடவடிக்கைகளுக்கு தயாராகும் காட்சி அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எத்தனை பேரிடர் வந்திடினும் கல்வி என்பது முக்கியத்துவம் என்பதை வெளிப்படுத்தும் செயல் குறித்து பலரும் பாராட்டி வருகின்றனர். அதேவேளை தாய் சேய் மருத்துவமனையில் பணியாற்றும் பெண் தாதி ஒருவரின் செயற்பாடு குறித்து அதிகம் பேசப்பட்டு வருகிறது. வெள்ளத்தினால் நனைந்த குழந்தைகளின் மருத்துவ அட்டைகள், கர்ப்பிணி பெண்களின் மருத்துவ அறிக்கைகளை தாதி ஒருவர் கவனமாக உலர வைக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. இந்த கடினமான தருணங்களில் இவ்வாறான ஊழியர்களின் அர்ப்பணிப்பு பலரது கவனத்தை ஈர்த்ததுடன் பாராட்டுகளையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவியாக கூறப்படும் இரண்டு சந்தேக நபர்கள் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். பாதாள உலக கும்பல் உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் பிரதான சந்தேக நபராக விசாரிக்கப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்திக்கு உதவியதாக கூறப்படும் ஜப்னா சுரேஷ் மற்றும் கே ஜி பாயின் உதவியாளர் ஆகியோரை வரும் ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம நேற்று முன்தினம் உத்தரவிட்டார். சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல ஜே கே பாய் எனப்படும் கென்னடி செபஸ்டியன் பிள்ளைக்கு படகு வழங்கியதாக கூறப்படும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அந்தோனி பிள்ளை ஆனந்தன் செவ்வந்தியைப் போல தோற்றமளிக்கும் தஷி என்ற பெண்ணை அறிமுகப்படுத்திய கனகராசா ஜீவராசா எனப்படும் ஜெஃப்னா சுரேஷ் ஆகியோர் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த அக்டோபர் மாதம் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்று கொழும்பு குற்றப்பிரிவு போலீஸ் சார்ஜென்டர் பண்டார நீதிமன்றத்தில் தெரிவித்தார். ஜெஃப்னா சுரேஷ் என்ற நபர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு படகை வழங்கிய ஆனந்தம் ஜே கே பாய் அளித்த தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டார். இந்த தகவலின் அடிப்படையில் பதினைந்தாவது சந்தேக நபராக இஷாரா செவ்வந்திக்கு உதவியதாக இந்த இரண்டு சந்தேக நபர்களும் முப்பது மற்றும் முப்பத்தி ஏழு சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நவம்பர் வரை சுமார் இரண்டு தசம் ஒரு மில்லியன் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார்கள். விடுதிகள் மற்றும் தங்குமிடங்கள் மீண்டும் முழுமையாக செயல்பட தொடங்கிவிட்டதாகவும் சுற்றுலாத்துறை வேகமாக இயல்பு நிலைக்கு திரும்பி வருவதாகவும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் புத்திக ஹோவாசகம் தெரிவித்துள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அனர்த்த நிலைமைகளுக்கு பின்னர் எதிர்மறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை. மேலும் நாட்டிற்கு வருகை தந்த வெளிநாட்டு பயணிகள் தங்கள் சுற்றுப்பயணங்கள் குறித்து திருப்தி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். மேலும் அனுராதபுரம், சிகிரியா, பொலன்னறுவை போன்ற முக்கிய கலாச்சார மற்றும் வரலாற்று இடங்களும் வனவிலங்கு பூங்காக்களும் பயணிகளுக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய அனர்த்தத்தின் போது இலங்கை விமானப்படையிடம் நான்கு உலங்கு வானூர்திகள் மட்டுமே பயன்பாட்டிற்கு கிடைக்கப்பெற்றதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரன் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக இலங்கை விமானப்படையிடம் இரண்டு பெல் இருநூற்றி பன்னிரண்டு மற்றும் இரண்டு எம்ஐ பதினேழு உலங்கு வானூர்திகள் மட்டுமே இருந்ததாகவும் அவர் கூறினார். தேவையான விமானங்கள் இல்லாத காரணத்தினாலேயே பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக அரசாங்கம் விஐபி உலங்கு வானூர்திகளை பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். எனினும் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு இராணுவம் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த சூழ்நிலையை தொடர்ந்து சுமார் எழுபது நாடுகள் இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க முன்வந்துள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அருண கருணதிலக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று தினம் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போன்ற சில நாடுகள் மீட்பு நடவடிக்கைகளுக்காக மனிதாபிமான உதவிகளை ஏற்கனவே அனுப்பி வைத்துள்ளதாக அவர் கூறினார். உதவிகளை வழங்க முன்வந்த நாடுகளில் சீனா, ஜெர்மனி, ஜப்பான், மாலைதீவு, நேபாளம் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் உள்ளடங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். விரைவில் இருநூறு மெட்ரிக் டன் மனிதாபிமான உதவிப் பொருட்கள் இலங்கைக்கு வந்து சேரும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நிவாரணம் கொடுக்க வந்த இளைஞர்களுடன் சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முரண்பட்ட சம்பவம் கண்டியில் இடம்பெற்றுள்ளது. பேர் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு பல தரப்பினரும் சென்று தற்போது உதவிகளை வழங்கி வருகின்றனர். இவ்வாறு நிலையில் அரசியல்வாதிகள் தமது எதிர்கால அரசியல் நலன்களை அடிப்படையாக கொண்டு செயல்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் பசியுடன் காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பல பகுதிகளில் அரசியல்வாதிகளுக்கும் உதவி செய்ய சென்ற குழுவினருக்கும் இடையே மோத நிலைமை ஏற்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் போலீஸ் முறைப்பாடுகள் செய்யப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ் தேவி டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.